அதுலேருந்து தொண்ணூற்றி மூணுலேருந்து நான் பால் சாப்பிட்றதை நிறுத்திட்டேன். எல்லாத்துக்கும் இது சொல்லிகிட்டே வரேன், பால் நம்ம உணவு இல்லை, பால் நம்ம உணவு இல்லை. இப்போ உலகம் முழுவதும் பேசிக்கிறாங்க பால் மனித உணவு இல்லைன்னு. ஒரு ஸ்வீடன்காரன் நீ கோடா போட்டு ஒரு படம் போட்டான். என்ன பசுமாடு, அந்த அவங்க நாட்டு பசுமாடுலாம் பார்த்தா மடி பெருசாக தொங்கி நாலு காம்பும் பெருசு பெருசாக தொங்கும். அப்போ இவர் என்ன பண்ணாரு, அந்த மாட்டுக்கிட்ட மண்டி போட்டு ஒரு காம்பு எடுத்து வாயில வச்சிருக்காரு. அதான் படம். மேலே எழுதுறான், மனுஷன் ஜென்மம் ஒன்று தான், மாட்டாங்காயில பால் குடிக்குதுன்னு. இன்னொருத்தன் கோணத்தில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியுது. அதை தான் இவ்வளவு நாளாக நம்ம யோசிக்காம இருந்திருக்கிறோமேன்னு தெரியுது. அப்புறம் இன்னொரு படம் போடுறான், இதே மாதிரி மாடு படம் போடுறான், அந்த மடியை போட்டு அதில் காம்பெல்லாம் போடுறான். இவன் மாதிரியே இவன் பையனுக்கும் டெஸ்ட் பண்ணியிருக்கான். இவன் ஒரு காம்பை எடுத்து வாயில வச்சிருக்கிறான், அவன் ஒரு காம்பை எடுத்து வாயில வச்சிருக்கிறான், அப்பன் ஒரு காம்பை வாயில வச்சிருக்கான், மகன் ஒரு காம்பை வாயில வச்சிருக்கான். மேலே எழுதிட்டான், மனுஷன் ஜென்மம் ஒன்று தான், அப்பனும் பிள்ளையும் ஒரே தாயில பால் குடிக்கிறாங்க.